வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. இன்றைய தினம் நம்ம காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டென்ட் வைக்கிறாங்கல்ல, இந்த ஸ்டென்ட்டை பற்றின டவுட் வந்து ரொம்ப நிறைய எக்கச்சக்கமான டவுட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கொஷினரியாக பதிவாகிட்டே இருக்குது. என்னதான் நம்ம அதுக்கான தெளிவு கொடுக்குற மாதிரி தமிழில் அழகாக வீடியோக்கள் போட்டால் கூட நிறைய கேள்விகளுக்கு இன்னும் பதில் கிடைக்காத ஒரு ஸ்டென்ட் வந்து ஒரு நிரந்தர தீர்வா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. இது நம்ம சேனல் PUDUVAI SUDHAKAR. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சார், ஸ்டென்ட்டு போட்டால் தொடர்ச்சியாக மெடிசின் எடுக்கணுன்றாங்களே, ஏன் சார் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. ஏன்னா ஸ்டென்ட்டு போட்டால் நான் நல்லா இருக்கிறேன், சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு, தொடர்ச்சியாக மறுபடியும் மெடிசின் எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஸ்டென்ட்டுன்றது வந்து வெளியிலேருந்து வைக்கக்கூடிய ஒரு பொருள். அப்படி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, அதை சுற்றி இன்ஃபெக்ஷனோ இல்லை வந்து திரும்பவும் அங்கே ஒரு ரத்தக்கட்டோ ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் இருக்கணும்னா ரெகுலராக மெடிசின் எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் நான் சொன்னேன். அதாவது பேர் மெட்டல் ஸ்டென்ட்லேருந்து அதே போல் பார்த்தீங்கன்னா ட்ரக் ரிலேட்டட் ஸ்டென்ட்னு ஒன்று இருக்குது. அதான் நம்ம மெடிசின் வந்து அந்த ஸ்டென்ட்டோடு இருக்கும், அது கரையும் அப்படியே ஆறு மாதத்துக்கு அந்த ஸ்டென்ட்டோடு சேர்ந்து உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அந்த மாதிரி ஸ்டென்ட்டில் ரிஸ்க் ரொம்ப கம்மி. அதே போல் பயோ அப்சார்புன்னு சொல்லுவாங்க, நம்ம உடம்போடு சேர்ந்து அந்த ஃபைபர் மெட்டீரியல் நம்மளுடைய ஸ்கின்னாகவே மாறிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த ஆர்டரியில் ஸ்டென்ட் வச்சதுக்கான எந்த எவிடன்ஸுமே இருக்காது. அதுலேயும் மெடிசின் இருக்கும், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். இப்படி இப்போ இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ் ஸ்டென்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் கம்மி தான். ஆனால் ஒரு சாதாரண ஒரு மெட்டல் ஸ்டென்ட் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான மெடிசின் வந்து தொடர்ச்சியாக எடுக்கணும். அதாவது நம்மளுடைய ரத்தத்தை வந்து லிக்விட் ஃபார்ம்லேயே ரொம்ப தண்ணியாக வச்சுக்கக்கூடிய மெடிசின்ஸ் தான் குளோ கொடுப்பாங்க. அதை குளோபிடு, ஆஸ்பிரின் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திரைகள்லாம் பொதுவாக பரிந்துரை செய்வாங்க. அது டாக்டரோட அட்வைஸ் பிரகாரம் தொடர்ச்சியாக எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம்னே சொல்லலாம். ஸ்டென்ட்டு போட்டால் திரும்பவும் பிரச்சனை வருமா சார்? கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டென்ட்டுன்றது அந்த ஒரே ஒரு கார்டியாக் ஆர்டரி மட்டும்தான் நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ஒட்டுமொத்த ஹார்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கை வந்து நம்ம ட்ரீட் பண்ணலை. அந்த ஒரே ஒரு ஆர்டரியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிளாக்கை தான் நம்ம ட்ரீட் பண்ணோம். அதுதான் ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போது ஒரு தடவை பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வேற ஒரு ஆர்டரியில் வரலாம், இல்லை ஸ்டென்ட்டு போட்ட அந்த இடத்துலேயே வரலாம். ரத்தத்தோட திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது திரும்பவும் அந்த மாதிரியான அடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட்டு வச்சதுக்கப்புறம் நல்ல சிவியர் டயபெட்டிக்ஸாக இருக்கக்கூடிய பேஷண்ட்டு, ஸ்மோக் அதிகமாக பண்ணுறவங்க, மெடிசினை விட்டுட்டவங்க, அதேமாதிரி லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக திரும்ப அடைப்போடு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஸ்டென்ட் வச்சோம்னா அது ஒரு அலர்ட்டிங் மாதிரி எடுத்துக்கலாம், ஒரு நம்மளை வந்து அலர்ட் பண்ணுற ஒரு விஷயம். அதனால் அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக மெடிசின்ஸ் எடுக்கணும்.
சார், ஹார்ட் ப்ராப்ளம் வந்தாலே ஸ்டென்ட் தான் வைக்கணுமா, வேறு எதுவும் ட்ரீட்மெண்ட் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டென்ட் முதல்ல எல்லாருக்குமே தேவைப்படாதுங்க. பொதுவாக ஸ்டென்ட்டு தேவைப்படுறதுன்னு ஒரு க்ரைட்டீரியா இருக்கும். முதல்ல ஒரு angiogram பண்ணி பார்ப்பாங்க. பண்ணும்பொழுது அந்த பேஷண்ட்டுக்கு ஸ்டென்ட் வந்து உகந்ததாக இருக்கும். அதாவது நம்ம ஹார்ட்டை பொறுத்த அளவுக்கு மூன்று ரத்த குழாய் இருக்குது. அந்த மூன்று ரத்த குழாயில் ஏதாவது ஒரே ஒரு ரத்த குழாயில் அடைப்பு இருக்கும்பொழுது அந்த அடைப்பு வந்து ஒரு பைஃபர்கேஷன் சொல்லக்கூடிய அது கிளை மாதிரி ஆர்டரி பிரியுதில்ல, அந்த இடத்துல இல்லாமல் ஒரு மிட்வேலையோ இல்லை முக்கியமான ஒரு இடத்துல அது ஸ்டென்ட்டு போடுறதுக்கு தகுந்த ஒரு இடத்துல இருந்ததுனா தான் ஸ்டென்ட் அவசியமாக தேவைப்படும். ஒரு சில நேரங்களில் இன்றைக்கு இந்த சர்ஜரி மாதிரி சில பேஷண்ட் வேணான்னுவாங்க, நான் சர்ஜரிலாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ரெண்டு ஹார்ட்டோடைய ரெண்டு ரத்த குழாயில் ஸ்டென்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் ரெண்டு ஸ்டென்ட்டு கூட வைப்பாங்க. சில பேருக்கு மூணு ஸ்டென்ட்டே வைக்கிறாங்க. இந்த ஸ்டென்ட் வைக்கிறது ஒரு டெம்பரவரி ப்ரொசீஜர் தான். ஆனால் ஸ்டென்ட்டை விட ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா புதிய ஒரு இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஸ்டென்ட் வைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து புதிதாக ஒரு பாத்து போடும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குன்னே சொல்லலாம். ஆனால் ஸ்டென்ட் வச்சோம்னா கண்டிப்பாக அந்த செஸ்ட் பெயின் மாதிரியான பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். கிளினிக்கலாக சிம்டமேட்டிக்காக இருப்பாங்க ஸ்டென்ட் வச்ச பேஷண்ட்டு. பட் சர்ஜரி பண்ண பேஷண்ட்டு கம்ப்ளீட்டாக ரிக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னே சொல்லலாம். கடைசியாக நம்ம என்னென்ன பேசணும் ரீகால் பண்ணலாம். ஸ்டென்ட் வந்து ஒரு டெம்பரவரி ப்ரொசீஜர். செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாய்க்கு மட்டும்தான் அந்த ட்ரீட்மெண்ட்டு. ஸ்டென்ட் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியல், அதை நம்ம உடம்புக்குள்ளே வைக்கிறதுனால தொடர்ச்சியாக மருந்து எடுக்கணும் நம்ம. அதே மாதிரி ஒரு வெளியிலேருந்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளே வச்சிருக்கிறதுனால லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் வேணும், வாழ்க்கை முறையில் சரியான மாற்றங்கள் வேணும். சப்போஸ் நீங்கள் டயபெட்டிக்ஸாக இருந்தால் அதை நிறுத்தணும், ஸ்மோக் பண்ணிங்கன்னா நிறுத்தணும், இதெல்லாம் முக்கியமான விஷயம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட் வந்து நமக்கு ஒரு அலர்ட்டு. இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை வருது, முத முதல்ல ஹார்ட் அட்டாக் வருது, ஒரு ஸ்டென்ட் வச்சுட்டாங்க, கொஞ்சம் ரிலீவ் ஆச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு அலர்ட்னஸ்ஸு. அதற்கப்புறம் நம்ம வந்து வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். உணவு கட்டுப்பாடு, எக்ஸசைஸு, அதே மாதிரி சரியான தூக்கம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டிய ஒரு அவசியனே ஸ்டென்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ அப்போ ஸ்டென்ட் வச்சுட்டோம், நான் இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் மிக மிக அவசியம். ஓகே நண்பர்களே, இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை தரும்ன்ற நம்பிக்கையோட மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR.